என்னம்மா 8 மணி ஆகுது, இன்னும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகாம இருக்க?
ரெடி ஆகணும் சித்தப்பா, மம்மி ஹாட் வாட்டர் போட்டிருக்காங்க. தண்ணி ஹாட் ஆனதுக்கு அப்புறம் தானே குளிக்க முடியும்.
கரெக்டு தான். அஸ்வின் எங்க?
அஸ்வின் அண்ணன் குளிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ சரி சரி. அப்புறம் உங்க அப்பா?
எங்க அப்பா ரெடி ஆயிட்டு இருக்காரு ஆஃபீஸ்க்கு.
ஓஹோ, அப்புறம் லோகு மாமா என்ன பண்றாருமா? அவரு ரெடி ஆயிட்டாரா?
பெரியப்பா ஆஃபீஸுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. மம்மி கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். போதுமா?
போதும் போதும். அப்புறம் உங்க சித்தி என்ன பண்றா? அவ ரெடி ஆயிட்டாளா?
சித்தியா?
ஆமா ஐஷுமா, உன் சித்தி ரெடி ஆயிட்டாளான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். உன் சித்தி ரெடி ஆயிட்டான்னு வையு, அவளை நானே ஆஃபீஸ் கூட்டு போயிடுவேன். அதான் நீ போய் கொஞ்சம் அவங்க ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரியா?
ஏன் அதை நீங்களே போய் பாருங்களேன் சித்தப்பா, சித்தி ரெடி ஆயிட்டாங்களா இல்லையான்னு. இல்ல ஃபோன் பண்ணி கேளுங்க.
இங்க பாரு ஐஷுமா, அதெல்லாம் பண்ண முடிஞ்சா சித்தப்பா பண்ண மாட்டேன்னா முடியல, அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்.
ஏன் சித்தப்பா, உங்களுக்கும் சித்திக்கும் டூவா?
ஆமாம்மா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, உன் சித்தி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா தெரியுமா? 3 டேஸ் ஆச்சு பேசி.
ஓ my God.
உனக்கே என் நிலைமையை நினைச்சா கஷ்டமா இருக்குல்ல?
ஆமா சித்தப்பா, எனக்கு உங்களை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எவ்வளவு குட் பாய், உங்ககிட்ட போய் சித்தி பேசாம இருக்கு பாருங்களேன்.
என்னம்மா பண்றது, குட் பாயா நான் இருந்தாலுமே உங்க சித்திக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது.
அடியே காலையிலே சித்தப்பா கிட்ட வாய் அடிச்சுக்கிட்டு இருக்கே நீ. சும்மா பேசிக்கிட்டு இருந்தம்மா சித்தப்பா கிட்ட. சித்தப்பா எவ்வளவு சேடா இருக்காரு தெரியுமா, நம்ம சித்தி அவங்க கிட்ட பேசலன்னு. சரி சரி, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. நீ வா, நீ வந்து குளி முதல்ல. 1 மினிட்மா. சித்தி ரொம்ப டூ மச்சா பண்ணாத சித்தி. நீ கண்ணை காமிச்சதுனால தான் நீ வந்ததை சித்தப்பா கிட்ட நான் சொல்லவே இல்லை. ஆனா நீ ரொம்ப டூ மச்சா பண்ற சித்தப்பா பாவம்.
என்னது?
உன் சித்தப்பாவியா பாவங்கிற? இடியே, உனக்கு தெரியாதவரை பத்தி. அக்கா நீ அதை தூக்கிட்டு போக்கா இங்கிருந்து.
சரி சரி ஐஷு வா போலாம், வா போய் குளிக்கலாம் வா. போல போல, என்ன அப்படியே தூக்கிட்டு போமா. இது வேறயா? ஏன்டி என்ன பாடா படுத்துற காலையில? சரி வா. <laughs> வாங்க மம்மி போலாம். அப்புறம் சித்தி, சித்தப்பா is a very good boy, please talk to him.
ஏ தெரியும் பொடி, வந்துட்டா இப்பதான் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு. எங்க நீங்க என்ன சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம நீங்க அதுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்னை பத்தி?
ஏய், நான் பேசுனது கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், அது கம்ப்ளைண்ட் அடி உனக்கு.
ஆமா, நீங்க பண்ணதுக்கு பேர் கம்ப்ளைண்ட் தான். நான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேனா, நேரில் வந்தாலும் பேச மாட்டேனா, அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அவகிட்ட.
உண்மை தானே அது. அதுவும் இல்லாம நான் குழந்தைகிட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணல, ஜஸ்ட் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவ்வளவுதான். உன் சித்தி என்கிட்ட பேச மாட்டான்னு அவ்வளவுதான். மற்றபடி நீ பண்ண குரங்கு வேலையிலமா சொன்னேன் நானு.
என்ன சொன்னீங்க இப்போ?
நீ பண்ண குரங்கு வேலையெல்லாமா நான் குழந்தைகிட்ட சொன்னேன்னு சொன்னேன். இப்போ அதுல என்ன தப்பு இருக்கு? அதெல்லாம் உண்மை தானே. நீ குரங்கு மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்க. எங்கேயாவது ஒரு மாதிரி இருக்கியா நீ? மரத்துக்கு மரத்துக்கு குரங்கு தாவும்ல, அந்த மாதிரி உன் கேரக்டர் ஒரு ஒரு டைம் மாறிக்கிட்டே இருக்குடி. ஒரு நேரம் நல்லபடியா பேசுற, இன்னொரு நேரம் மோசமா பேசுற, இன்னொரு நேரம் என்கிட்ட கோவப்படுற, சில டைம் என்கிட்ட பேசாமலே போயிடுற. நான் இதெல்லாம் எப்படிதான் எடுத்துக்கிறது? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
புரியலைன்னா என்கிட்ட பேசாதீங்க. என்னை புரிஞ்சுக்காதவங்க யாரும் என்கிட்ட பேச தேவையில்ல.
இங்க பாரு நந்தினி, ஸ்டூப்பிடா பேசாத சொல்லிட்டேன். ஏற்கனவே 3 டேஸா நான் உங்ககிட்ட பேசாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
கஷ்டப்படுங்க, எனக்கு என்ன, உங்களுக்கு அதெல்லாம் தேவைதான். என்னை எதையாவது ஒன்று சொல்லிடுறீங்க, அதுக்கு நான் உங்ககிட்ட பேசாமல் போனால் ஏன் பேசலை ஏன் பேசலைன்னு டார்ச்சர் பண்ணுறீங்க. பேசினா எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் என்ன தான் பண்ணணும்?
ஒழுங்கா பேசணும் நந்தினி, வாய் இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக தான் அன்னைக்கு நான் வந்தேன். ஆனா நீ என்ன பண்ண, என்னையே திருப்பி காண்டேத்தி விட்ட. அதனாலதான் நான் உன்னை திட்டினேன். அப்புறம் நான் திட்டினேன், அதை சொன்னேன் இதை சொன்னேங்கிற. நீ ஒன்று தப்பா பண்ணா அதை நான் கரெக்ட் பண்ணுவேன். அது என் கடமை, அதை நான் பண்ணி தான் தீருவேன்.
இப்போ என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கணும். நான் என் சைட்லேருந்து எதையுமே வாயை திறந்து பேசக்கூடாது, அப்படி தானே?
நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்னு என்னைக்காவது நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேனா? நீ எதுக்கு இப்படி தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிற? ஐயோ கடவுளே, என்னால் இதுக்கு மேலே உங்ககிட்ட நின்று போராட முடியாதுடி. நான் கிளம்புறேன். நான் இதோட இந்த பக்கமும் வரமாட்டேன். உன்கிட்ட இப்படி வந்து பேசி பேசுன்னு கெஞ்சவும் மாட்டேன். நீ ஏன் என்னைக்கு என்கிட்ட பேசுறியோ அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசிக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன்.
போங்க போங்க, அப்படியே போயிடுங்க. இதோட வந்துடாதீங்க இந்த பக்கம். நானும் உங்ககிட்ட வந்து பேச போகிறது கிடையாது. அது கனவுலையும் நடக்காது.
லஞ்ச் மதியம் தாத்தா எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு, சரியா? பார்த்து போங்க ரெண்டு பேரும். ஆ சரிங்கம்மா. அம்மா சாயங்காலம் அப்பா வந்துருவார்லம்மா வீட்டுக்கு? ஆ வந்துருவாருமா. அம்மா நாங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போதே அப்பா இருப்பாரா இல்ல லேட் ஆகுமாம்மா அப்பா வரதுக்கு? இப்போ எதுக்குடி அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? இல்ல நம்ம இப்போ சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்லம்மா, அதனால தான் கேட்டேன். நம்ம வீட்டுக்கு போனா மட்டும் என்னம்மா, அப்பா வரும்போது வரப்போறாரு. என்ன உனக்கு இப்ப அமைதியா இருக்கிட்டே உளறிட்டு இருக்காத. ஆ சரிம்மா, அப்பா வந்துருவாரு. ஆ சரி மாமா போலாம் மாமா, ஸ்கூலுக்கு போலாம்.
ஆ வாங்க குட்டி மேடம் போலாம். வாங்க பெரிய மேடம், வாங்க ரெண்டு பேரும்.
ஒரே நிமிஷம் இருப்பா, அனுப்பி விடுறேன். ட்ரெஸ் எப்படி சுழிச்சுக்கிட்டு இருக்கு பாரு. ஏண்டி அயன் பண்ணி தானே போட்டேன் இந்த ட்ரெஸ்ஸை? ஆமாம்மா அயன் பண்ணிட்டேன். என்னத்த பண்ணியோ பாரு எப்படி சுழிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இரு நான் சரி பண்ணிடுறேன். எங்க பாருடி, உன் தங்கச்சியை பாத்துக்க. போற வழியில உன் மாமன் கிட்ட எதையாவது சொல்லிட போது, பாத்துக்க சரியா? சரிங்கம்மா பாத்துக்கிறேன். சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க, சரியாயிடுச்சு கிளம்புங்க. மன கூட்டிட்டு போப்பா பசங்களை.
வாங்க பசங்களா போலாம். வரேங்க்கா.
இந்த கனி எதையாவது உளறி தொலைச்சிருவாளோன்னு பயமா இருக்குது. ஏற்கனவே தம்பி வேற வீட்டில் எதனா பிரச்சனையாக்கான்னு கேட்டான். ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சு வச்சிருக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனையாகும். அம்மா புஷ்பா, ஆ இந்த வரம்மா. எத்தனை நாளைக்கு தான் இந்த விஷயத்தை நான் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்க போறேன்னு எனக்கு புரியல. சீக்கிரமா அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். அப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியும். மிஷினை மாற்றணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி கட கட கடன்னு சத்தம் வந்துகிட்டு இருக்குது. அவர்கிட்ட தான் சொல்லணும். அம்மா கூப்பிட்டீங்களேம்மா? அதுவாம்மா வெயில் வந்திருக்குது, அதான் கடகடன்னு துணியெல்லாம் துவைச்சு போட்டு காய வச்சிடலாமேன்னு பார்க்குறேன். நீ உன் துணியை புள்ளிங்க துணியை எடுத்துன்னு வா, மிஷினில் போட்டு வச்சிடுறேன். அம்மா எங்கள் துணி எதுக்குமா? நான் எப்படியும் இப்போ கிளம்ப தானே போகிறேன் வீட்டுக்கு, அங்கே எடுத்துகிட்டு போய் மிஷினில் போட்டுக்கிறேன். என்னம்மா அங்கே போறியா? இப்பயே போய் ஆகணுமா என்ன? ஆமாம்மா போய் தானே ஆகணும். 3 நாள் ஆச்சு அந்த பக்கம் போய். அதான் வீட்டை போய் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்னு தெரியல. வீட்டை க்ளீன் பண்ணிட்டு கடகடன்னு சமையலை செஞ்சு வச்சிடணும்மா. சாயங்காலம் இன்னைக்கு சீக்கிரமாக வரேன்னு வேற சொல்லியிருக்காரு அவரு. அதான் காலையிலேயே போகலாமேன்னு முடிவு பண்ணேன். எல்லாம் சரிதாம்மா, ஆனால் அழுக்கு துணியை நீங்கள் வந்து தூக்கிட்டு போக வேணாம். அம்மா எல்லாத்தையும் துவைச்சு வச்சிடுறேன். அப்புறமா அப்பா கிட்ட கூத்து அனுப்புறேன், சரியா? எதுக்குமா உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்? இப்போ நான் என்னம்மா எல்லாத்தையும் கையில் துவைச்சுன்னு இருக்க போகிறேன், மிஷின் தானே துவைக்க போதே. அம்மா பார்த்துக்கிறேன். சரிங்கம்மா. சரிம்மா, நீ போய் அழுக்கு துணியெல்லாம் எடுத்துன்னு வா. எடுத்துன்னு வந்துட்டு உங்கள் அப்பா கூட கிளம்பு. அவர் பின்னாடி தான் உட்காந்துக்கிறாரு, சும்மா கூப்பிட்டுன்னு கிளம்பு வீட்டுக்கு. ம் சரிங்கம்மா.
3 நாளாக குழந்தை இந்த வீட்டில் சந்தோஷமா இருந்தது. இப்போ அவங்க மாமியார் வீட்டுக்கு போனோன்னதுமே மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு இவளுக்கு. என்ன பிரச்சனையா இருக்கும்? அந்த பொம்பளை தனி வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு மூஞ்சி மலர்ச்சியாக இருந்தது. இப்போ அந்த பொம்பளை கூடவே தொத்திக்கின்னு இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருண்டு போயிருக்குது என் பொண்ணு மூஞ்சி. எதனா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளான்னு கூட தெரியல வீட்டில் உட்காந்துக்கிட்டு. என் பொண்ணும் வாயை திறந்து எதுவும் சொல்லாது. நாமளை தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். பேசாம அடிக்கடி அந்த வீட்டை போய் எட்டி பார்த்துட்டு வரணும். அப்பதான் என் பொண்ணு அந்த வீட்டில் எப்படி வாழ்ந்து நிற்குது, அந்த பொம்பளை என் பொண்ணு என்ன பண்ணி நிற்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏதோ கல்யாணம் பண்ணி கொடுத்த புதுசுல இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. என்னத்தை பண்றது? கல்யாணம் ஆகி என் பொண்ணுக்கு இத்தனை வருஷம் ஆனாலும் நிம்மதி இருக்க மாட்டேங்குது அந்த வீட்டில். அடிக்கடி போய் நாம தான் பார்த்துக்கணும். அந்த பொம்பளை மட்டும் எதனா என் பொண்ணு பண்ணட்டும், அங்கேயே கோழி தலையை திருப்புற மாதிரி திருப்பிட்டு வந்துடுறேன்.
3 டேஸ் கழிச்சு மீட் பண்றோம்ல, ஆனா ஏதோ 30 டேஸ் உன்னை பார்க்காத இருந்த மாதிரி இருக்கு.
உனக்கு இருக்கும் தான்.
ஏ உண்மையை தான் சொல்றேன்னா, ஏன் உனக்கு அப்படி தோணலையா?
ஏ வீட்லயே ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்குடா. அதனால உன்னை மிஸ் பண்ண ஃபீலிங் எல்லாம் எனக்கு வரவே இல்லை.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
பாட்டிக்கு நம்ம லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுடா.
என்ன சத்யா சொல்ற? அந்த டேஞ்சர் பாட்டிக்கா?
ஆமாண்டா.
சும்மா இருக்க மாட்டாங்களே அவங்க?
ஆமாண்டா, சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. அம்மாவையும் என்னையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கனியை கூட டார்ச்சர் பண்றாங்க. வீட்டில் நாங்கள் விளையாண்டா கூட எதையாவது ஒன்று சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்கடா. அம்மாவுக்கு நிறைய வேலை கொடுத்து அம்மாவையும் டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? எல்லாத்தையும் அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போய் சொல்லிடுவேனே மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க எங்களை.
ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு? அந்த பாட்டிக்கு எப்படி தெரிஞ்சது இந்த விஷயம்லாம்?
அம்மா லாஸ்ட் வீக் அர்ச்சனா சித்தி கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்கடா. அப்போ தான் அந்த கிழவி எல்லாத்தையும் ஒட்டி கேட்டுருச்சு. அன்னையிலேருந்தே எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஐயோ இப்போ என்ன பண்றது? பேசாம மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா நம்மளே?
ஏய் வேணாம் லூசு, நீ வேற. ஏற்கனவே அந்த பாட்டி என்னை பற்றி இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக பேசி வச்சிருக்க அப்பா கிட்ட. அப்பா கிட்ட இப்போ போய் இந்த விஷயத்த சொன்னோன்னு வையி, அவர் உண்மையிலேயே ரொம்ப கோவப்படுவார். அப்புறம் உன்னையும் என்னையும் வேணாம், நான் எதுவும் சொல்ல விரும்பலை.
ஏன் அதுக்குன்னு அந்த கிழவி உங்க எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்ற, அப்புறம் எப்படி நல்லா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? நான் மாமா கிட்ட பேசுறேன்.
பாரு, உன் ஹீரோயிசத்தெல்லாம் இப்போ நீ காட்டணும்னு அவசியம் இல்லை சரியா? அது அப்படியே இருக்கட்டும். அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அந்த விஷயத்த. அப்பா கிட்ட சரியான நேரத்தில் அவங்களே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்துக்கலாம், இப்போ வேணாம் எதுவும்.
லூசி, ஹீரோயிசம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க எதுக்கு கஷ்டப்படணும்னு நான் யோசிச்சேன், அவ்வளோதான். அத்தை மாமா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அது போதும். சீக்கிரமா சொல்லிட்டு சொல்லு அத்தைய.
ம், அம்மா சொல்லிடுவாங்க. சரி நீ வா, நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் இங்கே நின்று பேச வேணாம்.
சரி ஓகே, எல்லாம் சரியாயிடும். நீ எதுக்கும் கவலைப்படாத, ஓகேவா? நீ ஸ்டடீஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, வேற எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. எதுனாலும் என்கிட்ட சொல்லு, ஓகேவா?
ம் சரிடா, வா போகலாம்.
ம் போலாம் வா. ஏம்மா மாப்பிள்ளை இன்னைக்கு வந்துருவாராமா?
ஆமாப்பா, சாயங்காலம் வந்துடுவார்.
சரிம்மா, சாயங்காலம் மாப்பிள்ளை வந்துதான் எனக்கு ஒரு ஃபோன் அடி, சரியா? நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சரிங்கப்பா. என்ன விஷயம்ப்பா? என்ன விஷயமா அவர்கிட்ட பேசணும்?
எங்களுக்கெல்லாம் 1000 விஷயம் இருக்குமா, அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி இருக்க முடியுமா? நீ மாப்பிள்ளை வந்தது ஃபோன் அடி.
ம் சரிங்கப்பா.
பாத்திருமா, மதியானம் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபோன் அடி, பசங்களுக்கு போய் ஸ்கூல்ல லஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்கப்பா.
சரிம்மா, அப்ப நான் வரேன்.
ம் சரிங்கப்பா.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பேசுறமா நீ?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரிம்மா, ஒரு மாதிரி டல்லாகிற மாதிரி தெரிஞ்சுது, அதான் கேட்டேன். சரி நீ போடா, வீட்டுக்கு போ.
ம் சரிங்கப்பா.
ஏன் என் பொண்ணு ஒரு மாதிரி உம்முனுக்குதே? சரி இல்லையே, வீட்டில் இருக்கிற வரையும் நல்லா தான் இருந்துச்சு. ஒருவேளை அவங்க மாமியார் மறுபடியும் எதனா பிரச்சனை கொடுக்குதான்னு கூட தெரியலையா. அந்த பொம்பளை ஒழுங்கா இருக்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். சரி பார்ப்போம், எதனா பிரச்சனை கொடுத்தது என் பொண்ணுக்கு சேர்த்துச்சு அது. ஆனால் இனிமேல் நானும் சும்மா இருக்க மாட்டேன். அடிக்கடி இங்கே வந்து எட்டி பார்ப்பேன். அடிக்கடி புஷ்பா கிட்ட டீ வாங்கி குடிக்கிற சாகில் இங்கே ஒரு அரை மணி நேரம் உக்காந்துட்டு போனோம் டெய்லியும். அப்போ தான் அந்த பொம்பளை என்ன பண்ணுது வீட்டிலன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். அடிக்கடி வரேன், இனிமேல் விட்ட மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்ணு அது டார்ச்சர் பண்ணுறது தெரிஞ்சுது, அவ்வளோதான், கோழி கழுத்தை முருகிற மாதிரி அந்த பொம்பளை கழுத்தை முறுகி போட்டுருவானா. சிவகுமார் பொண்ணை டார்ச்சர் பண்ணா என்ன ஆகும்னு அந்த பொம்பளைக்கு நான் காட்டாம விட மாட்டேன். இத்தனை வருஷம் என் கண்ணு மறைவா என்னென்னமோ பண்ணிருச்சு. இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் எதையும். நான் கண் கூட எல்லாத்தையும் பார்த்தேன், செத்துச்சு அந்த பொம்பளை என்கிட்ட.
ஏன் அலமேலு சாப்பிட்ட தட்டை எடுத்துன்னு போய் சிங்கில் கூட போட முடியாதா உன்னால? எதுக்கு எல்லாத்தையும் சாப்பா கீழே வச்சுக்கிறேன் நீ? அக்கா என்னால் முடியலக்கா, அதனால தான் இங்கேயே வச்சுட்டேன். இல்லைன்னா நான் தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட்டு பாத்திரத்தெல்லாம் தொலைக்கி வைக்கிறது. 3 நாள் இங்கே யாருமே இல்லை, நான் தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன நீ என்ன போய் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? என்னத்தை கிளீன் பண்ணி வச்சுக்கிறியே நீ? ஊட்டெல்லாம் ஒரே கப்பிச்சு போய் கிடக்குது. அங்கே என்ன மண்ணெல்லாம் அவ்வளோ கொட்டி கிடக்குது? பூத்தொட்டிலேருந்து கீழே விழுந்தது அதெல்லாம். ஆமாக்கா, அந்த பூத்தொட்டி கீழே விழுந்துருச்சு தெரியாம. அதை நிமித்தி வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்படியே முது பிடிச்சிக்கிச்சுக்கா. இல்லைன்னா அந்த மண்ணை கூட வாரிட்டு இருப்பேன். முடியல என்னால், அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். என்னவோ போ, ஊரே கலீஜாகுது. சை அடடே, தோதான் என் மருமக வந்துட்டாளே. இதுக்கப்புறம் எல்லாம் அவ பார்த்துப்பா. வாமா புஷ்பா. அத்தை, உங்களை வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தேன் நான். அங்கே சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்களா இங்க? ஆமாம்மா, காலையில் ரோசம்மா ஊட்டாண்ட வந்து டீ குடிக்கிறதுக்கு வான்னு என்ன கூப்பிச்சா, சரின்னு கடைக்கு போய் டீ குடிச்சுப்புட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன். எப்படி நீ இங்கே தானே வரப்போற? சரி, அதனால தான் நான் 3 குட்டியே வந்துட்டேன். சரிங்க அத்தை. அப்புறம் உங்களோட துணியை சேர்த்து தான் அங்கே வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுக்கு போட்டிருக்காங்க அம்மா. அப்பா அதெல்லாம் அப்புறமா எடுத்துகிட்டு வந்து தந்துருவாரு, சரிங்களா? ஐயா எதுக்கும்மா உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்லாம்? என்கிட்ட குத்துருந்துருக்கலாம்ல, அப்படியே எடுத்துன்னு வந்து நானே துவைச்சிக்கிட்டு வந்திருப்பேன். இருக்கட்டும் அத்தை, மிஷின் தானே துவைக்க போகுது, என்ன இப்போ? அதுவும் சரிதானக்கா, மிஷின் தானே துவைக்க போகுது, அவங்க என்ன கையில துவைச்சு தரப்போகிறாங்க? என்னம்மா புஷ்பா நான் சொல்கிறது? ம் ஆமாங்க அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? 3 நாள் என்ன கண்டுக்காம போயிட்டு 4வது நாள் எப்படி இருக்கிறேன்னு கேட்குறீங்க. சரி விடுங்க, என்னத்த சொல்கிறது, நான் நல்லா தான் இருக்கிறேன். வீட்லேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ம் சரிங்க அத்தை. இப்போ காலையில் டிஃபன் எதனா சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, என்னால் எதுவும் முடியல, அதனால தான் அப்படியே உட்காந்துட்டேன். காலையிலேருந்து டீ கூட நான் குடிக்கல. சரிங்க அத்தை, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். டிஃபன் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அத்தை, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ சரிம்மா சரிம்மா, பொறுமையாகவே எடுத்துன்னு வா. அப்புறம் அந்த சோபா கீழே அந்த தட்டு குண்டான்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் அப்படியே எடுத்துன்னு போயிடுன்னு. அப்புறம் அந்த மண் அங்கே கொஞ்சம் கொட்டி இருக்குது, அதை கொஞ்சம் பெருக்கிடுமா, வீட்டை கொஞ்சம் பெருக்கிடுமா. ஏன்னா நான் 3 நாளாக வீட்டை பெருக்கல, என்னால் இந்த குனிஞ்செல்லாம் வேலை செய்ய முடியாதுல்ல, அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன். நீ எதை தப்பாக எடுத்துக்காத, வீட்டை கூட்டிடு.
ம் சரிங்க அத்தை. வீடுங்கிற வீட்டில் மருமகன்னு ஒருத்தி இருந்து வீட்டை அழகுபடுத்தி வச்சாதான் அந்த வீடே உருப்படியாக இருக்கும். இல்லைன்னு வைங்க, இந்த இப்போ நான் வச்சிருக்கிறேன் வீடு அந்த மாதிரி தான் இருக்கும் கேவலமாக. வீடுங்கிற வீட்டை மருமக தான் அழகு பத்தணுன்னெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. மாமியா காரியம் கொஞ்சம் உடம்பு குஞ்சு நிமிந்து வேலையெல்லாம் பார்க்கலாம் தான். ஏங்க்கா நான் என்ன வேலை பார்க்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன்? குனிஞ்சா நிமிர முடிய மாட்டேங்குது, நிமிர்ந்தா குனிய முடிய மாட்டேங்குது. நான் இந்த கண்டிஷனில் இருக்கும்போது வீட்டு வேலையெல்லாம் என்னால் எப்படிக்கா பார்க்க முடியும்? ஏன் குனிஞ்சா நிமிர முடியல, நிமிர்ந்தா குனிய முடியல. ஏம்மா உன்னை விட வயசானவன் நான். ஆனால் நானே நல்லா சிட்டாட்டம் சுற்றின்னு வரேன். ஆனால் உனக்கு முடியலன்னு சொல்கிற பாரு, என்னத்த சொல்கிறதோ. அதுக்கு தான் அப்பப்போ பட்டக்ஸை நவுத்தியே வேலை செய்யணுங்கிறது. ஒரே இடத்துல ஆணி வச்ச மாதிரி உட்காந்துருந்தேன்னு வைய, இப்படி தான் பேசின்னு கிடப்ப நீ. ஆள் பேர் நல்லா சிரிச்சின்னு கிடக்குது. நான் போய் வரேன்ப்பா. ஏக்கா என்னக்கா வந்ததும் வராததுமா கிளம்பிட்ட, எங்கே போற? ஏன்னா என் தோஸ்து கூட ஊரை சுத்த போகிறேன்ப்பா. ஆ சரி போட்டோம். என் அக்கா போனதும் நல்லது தான். இந்த புஷ்பா சிரிக்கு இன்னைக்கு நான் உண்டுல்லன்னு ஆக்காம விட மாட்டேன். வந்துட்டால இன்னைக்கு குமுறு கஞ்சி காய்ச்சிருவான் அவளை. என்னத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க இவங்க? ஐயோ கடவுளே, வீட்டை எப்படி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. வர வழி எல்லாம் ஒரே மண்ணு குப்புன்னு இருந்தது. கிச்சனை வந்து பார்த்தா சிங்கு ஃபுல்லா சாமானா இருக்குது. ச்சே, இதுல நாத்த வர குடலை புரட்டுது. ஷோ கடவுளே, என்ன குப்பை பக்கெட்டு தூக்கிட்டு போய் கிச்சன் மேடையில வச்சிருக்குது அந்த பொம்பளை. ஷோ எவ்வளவு கொசு முக்கிது வேற இதுல. பழத்தை சாப்பிட்டு அந்த தோலெல்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்குது. ஐயோ டீ எல்லாம் ஊத்தி வச்சிருக்குது இந்த ஸ்டவ் மேல. கடவுளே, இதையெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி எடுக்க போறேன் நானு? ஒரு 3 நாள் வீட்டை ஒழுங்கா பாத்துக்காதா இது? எல்லாம் வேணும்னே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. கிட்ட போனாலே நாறுது. சீ, எல்லாம் என் தலையெழுத்து. முதல்ல இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பின்னாடி போடுவோம். யாரு தலையெழுத்தை பத்திமா பேசின்னு இருக்கிற? அத்தை இப்ப அதுவா முக்கியம்? என்னத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்க? ஏன் வீட்டை இவ்வளவு குப்பையாக்கி வச்சிருக்கிறீங்க? சிங்கில சாமான் இவ்வளவு இருக்குது, குப்பை பக்கெட் எடுத்துட்டு வந்து கிச்சன் மேடம் மேல வச்சிருக்கிறீங்க. டீ எல்லாம் அங்க வேற ஊத்தி வச்சிருக்கிறீங்க. ஏன் அத்தை இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க வீட்டை? ஏ என்ன கேள்வியெல்லாம் கேட்டுன்னு இருக்கிறேன்? ஊடு குப்பையா இருந்ததுன்னு க்ளீன் பண்ணு, அதுக்கு தானே இருக்கிற இந்த வீட்டுல நீனு. அது விட்டுட்டு என்கிட்ட வந்து சட்டம் பேசின்னு இருக்கிற. சி, குப்பையை எத்தனை போய் பின்னாடி போடு. அத்தை ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சொல்லிட்டேன். இவ்வளவு சாமானை இங்க போட்டு வச்சிருக்கிறீங்க, அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா குப்பை பக்கெட் எடுத்துன்னு வந்து கிச்சன் மேடையில வச்சிருக்கிறீங்களே அத்தை, இந்த இடத்துல தானே சமைச்சு சாப்பிடுறோம். இந்த இடத்துல யாராவது குப்பையை வைப்பாங்களா முதல்ல? ஐயோ ஆமால, கிச்சன் மேடையில எல்லாம் பக்கெட்டை வைக்க கூடாதுமா, தப்பு தான். நீ கொஞ்சம் தள்ளு, அந்த குப்பையை எல்லாத்தையும் எடுத்து உன் வாயில கொட்டுறேன், கரெக்டா இருக்கும். இங்க பாருங்க அத்தை, எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கீங்க, இதோட நிறுத்திக்கங்க, அதான் உங்களுக்கு நல்லது சொல்லிட்டேன். ஏ என்னடி கையெல்லாம் நீட்டி பேசுற? சி, கையை கீழே இருக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி கையை நீட்டி பேசுவ? இந்த பாரு, இன்னொரு தடவை உன் கையை என் முன்னாடி நீண்டுச்சு கையை ஒட்டச்சு அடுப்புல வச்சிருவேன் சொல்லிட்டேன். சி, கையை கீழே இருக்கு. கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்கங்க அத்தை. யாரும் இந்த மாதிரியெல்லாம் கேவலமா வீட்டை வச்சிருக்க மாட்டாங்க. நீங்களும் வாழ்ற வீடு தானே, இப்படி அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்தோடா வந்துட்டு அநியாயஸ்தி பேசுறதுக்கு மனிதாபிமானத்தை பத்தி. ஏண்டியா ஒரு வயசானவளை 3 நாள் இங்க சோறு தண்ணி இல்லாம விட்டுட்டே நீ பாட்டுன்னு உன் அப்பா வீட்டுல பிள்ளைங்களோட போயிட்டு சொகுசா இருந்தியே, அப்ப தெரியலையா உனக்கு மனிதாபிமானம்னா என்னன்னு?
நல்லா துண்ணுருப்பில்ல உன் அப்பன் வீட்டில். நான் இங்கே ஒருத்தி துண்ணனா இல்லையான்னு நீ பாத்தியாடி முதல்ல? இல்லை ஒரு எட்டு தான் இங்கே வந்து பாத்தியா? நல்லா சொகுசாக இருந்துட்டு வந்துட்டு இங்கே வந்து சட்டம் பேசின்னு கிடக்குறான் மகாராணி சட்டம். சி, வாயை மூடிக்கின்னு போய் வேலையெல்லாம் பாரு. வந்துச்சு இப்போதான் பேசுறதுக்கு. நீங்கள் பண்ணுறதை நான் வேணா பொறுத்துக்கிட்டு போகலாத்த, ஆனால் மேலேருந்து பார்க்குற அந்த கடவுள் சத்தியமாக பொறுத்துக்க மாட்டார். கண்டிப்பாக இதெல்லாத்துக்கும் ஒரு நாள் நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆ சரிதான் சரிதான், சாம விட்டது போதும். நான் அனுபவிக்கும் போது உனக்கு சொல்லி அனுப்புகிறேன், வந்து பாரு. சி, போய் குப்பையை எடு. குப்பையை எடுத்துன்னு போய் கொட்டிட்டே இந்த கிச்சனை கொஞ்சம் சுத்தம் பண்ணு. சுத்தம் பண்ணிட்டு டீயை வை. டீயை வச்சதுக்கப்புறம் பின்னாடி என் துணியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், போய் தொய். இந்த வாஷிங் மிஷின்லலாம் போடக்கூடாது, கையில் தான் துவைக்கணும். அதுதான் தெரிஞ்ச கதையாச்சே. புலம்பாம வேலையை பாரு. ஊரை பொறுக்கும் போது ஒன்றும் தெரியல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு கசக்குதா உனக்கு? கடகடன்னு வீட்டை பெருக்கி துடைக்கிற வேலையை பாரு, ஊடே நாறுது. சே, இது என்ன இது இவ்வளோ துணி கிடக்குதுங்க? ஏன் துணி பசங்க துணி வேற இருக்குது. நாங்கள் 3 நாள் வீட்லயே இல்லை, எப்படி? ஷோ கடவுளே, வேணும்னே இவங்க எல்லா துணி எடுத்துட்டு வந்து வாரி போட்டிருக்காங்க. அழுக்கு துணியா இருந்தா கூட பரவாயில்ல, துவைச்சிடலாம். இதெல்லாம் கபோர்ட்ல இருந்த துணியாச்சே, எதுக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஐயோ கடவுளே, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஏய், வெயில் போயிரு போதே, கடகடன்னு துணியை துவைச்சு போடு. என்ன துணியை துவைக்க சொன்னா நீ பாட்டுன்னு நின்று புலம்பின்னு கிடக்குற? அதான் என்னத்த இது, பக்கெட்ல எங்க துணியெல்லாம் இருக்குது? எங்க துணியெல்லாம் துவைச்சு வச்ச துணி தானே. வீட்டுல நாங்க 3 நாள் இல்லவும் இல்லை, எதுக்காக கபோர்ட்ல இருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு வச்சிருக்கீங்க? எனக்கு ஆசை பாரு, உன் கபோர்டில் போய் இருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து போடணுன்னு. ரூம் எல்லாம் போனாலே ஒரே நாறுது, ஒரே ஈர நாற்று அடிக்குது துணியிலலாம். அதனால தான் எடுத்துன்னு வந்து போட்டேன். தோய் தோய் எல்லா துணியும். அதுவும் இல்லாமல் இந்த துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் தானே போட போகிறேன், அதையெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுட்டே என் துணியை மட்டும் எடுத்து கையில் துவைச்சு கொடு. பா, செம்ம நின்று சட்டம் பேசின்னு கிடக்காத பாப்பா. மழை டைமில் துணியில் ஈர நாற்று அடிக்கிறதெல்லாம் சகஜம்னு தெரிஞ்சு தான் நானே ஃபேப்ரிக் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறேன். வாஷிங் மிஷினில் துவைச்சதுக்கப்புறம் தனியாக ஃபேப்ரிக் கண்டிஷனரில் துணிகளெல்லாம் முக்கி தான் வைக்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி எங்கள் துணியில் ஈர நாத்தம் வந்தது? அப்படியே வந்தால் நான் பார்த்துக்க போகிறேன். நீங்கள் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் அழுக்கில் போட்டு வச்சிருக்கீங்க? பாரு, சொல்கிற வேலையெல்லாம் வாயை மூடிக்கிட்டு செய்கிறத மட்டும் பாரு, சரியா? அதை விட்டுட்டே நீ ஏன் இதை பண்ண அதை பண்ணன்னு என்ன கேள்வி கேட்டுனுக்கிற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காத. எத்தனை தடவை தான் சொல்கிறது உனக்கு? மூடிக்கிட்டு போயிட்டு எல்லா துணியும் துவைச்சு போடு, வெயில் மறைஞ்சிட போகுது. அதை விட்டுட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையே, சாயங்காலம் உன் புருஷன் வருவான்ல, எல்லாத்தையும் சொல்லிடுவான் அப்புறம். ஆனால் ஒன்றா இதையே சொல்லி என்ன அடக்குறாங்க. ச்சே, என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க பண்ணுற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா அவர்கிட்ட நான் சொல்லிடுவேன் எல்லாத்தையும். ஆனால் நான் சொல்கிற நேரம் பார்த்து அவர் கோவப்பட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னே எனக்கு பயமாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தால தான் நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன். இல்லைன்னா இந்த பொம்பளையை நான் சும்மானே விட மாட்டேன். நாள் ஃபுல்லாக உழைக்கிற மனுஷனுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிம்மதி இருக்கணும், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எந்த கவலையை நான் அவருக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த பொம்பளையை பல வருஷமாக நான் சகிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த பொம்பளை நாளுக்கு நாள் எல்லாம் மீறி பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் சொல்லிடணும்னு என் மனசு ஒரு பக்கம் துடிச்சாலும் அதோட பின்விளைவை நினைச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது. ஷோ கடவுளே, நீ தான் எனக்கு இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலத்தை காட்டணும்.